அன்பார்ந்த vedikastro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு டாபிக், நல்ல டாபிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த நாளில், வாரத்தில் எந்த நாளில், எந்த வீக் டேயில் ஹேர் கட்டிங் அண்டு shaving பண்ணலாம்? இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்? நாங்கள் எங்களுக்கு என்றைக்கு சௌகரியமோ அன்றைக்கி பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. சாஸ்திர ரீதியாக நான் சொல்கிறேன். நமக்கு இன்றைக்கி லௌகீக வாழ்க்கையில் மீட்டிங் இருக்குது, கார்ப்பரேட் மீட்டிங் போகிறோம், செவ்வாய்க்கிழமை கூட ஷேவ் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் சாஸ்திர ரீதியாக சில நாட்களில் நீங்கள் shaving அண்டு கட்டிங் பண்ணிங்கன்னா, ஹேர் கட்டிங் சலூன் போயிட்டு வந்தீங்கன்னா, அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படுறது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வருவதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். சார் என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் வெற்றியை லிங்க் பண்ணுறீங்க? ஆமாம் சார், வாழ்க்கையில் நீங்கள் நகை நகம் வெட்டுறதுலேருந்து, முகச்சவரம் பண்ணுறதுலேருந்து, மீசை வச்சுக்கிறதுலேருந்து, haircut haircut பண்ணுறதுலேருந்து, ஏன் உங்கள் மூக்கில் இருக்கிற முடியை கட் பண்ணுறதுலேருந்து எதுவாக இருந்தாலும் சரி, it it is related to your பா உங்களுடைய லைஃப் ஜேர்னியில் வெற்றியை தரக்கூடிய வகையில் தான் இருக்கணும். எனக்கு எதுவாக இருந்தாலும் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து பிஃபோர் பிரிட்டிஷர்ஸ், சில அறிவாளிகள் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து குண்டூசி தயாரிக்கிறதுக்கே சொல்லி கொடுத்தான்ட்டு. ஆனால் நம்ம காலத்து நம்ம காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வந்து ஆயிரத்தி எழுநூறுகளுக்கு முன்னாடி உலக அளவில் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அந்த ஜிடிபிங்கிறது வந்து ஒவ்வொரு நாட்டுடைய வளர்ச்சியை சொல்லக்கூடிய அந்த பர்சன்டேஜ். இன்றைக்கி வந்து இந்தியா வந்து எயிட் பர்சன்ட் நைன் பர்சன்ட் கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆனால் ஒரு காலத்தில் நாற்பத்தெட்டு பர்சன்ட் இந்த வேர்ல்டு ஜிடிபி, உலக பொருளாதாரத்தில் நாற்பத்தெட்டு பர்சன்ட் நம்மளுடைய பங்களிப்பாக இருந்தது. இதுக்கு காரணம் என்னன்னா, நமது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி இருந்தது. நமது முன்னோர்கள் அப்படின்னா நான் சொல்கிறது வந்து ஹிந்து மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை. அதுக்கப்புறமா தான் நை ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட்ஸில் தான் வந்து அக்பர் போன்ற மன்னர்களுடைய படையெடுப்பின் மூலமாகத்தான் அதுக்கப்புறமா தான் இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ராஜராஜ சோழன் காலத்தில் தௌசண்ட் ஏடியிலாம் நம்மளுடைய நாட்டுடைய G D P towards world population it was around forty eight percent, forty five to forty eight percent. சில பேர் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட், தேர்ட்டி பர்சன்ட்ங்கிறாங்க. எதுவாக இருந்துட்டு போட்டோமே, anything about ten percent is lucky. அந்த மாதிரி வாழ்ந்த நம்ம பாரத தேசம் இன்னைக்கு ஒம்பது பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் அச்சீவ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட்டுடைய சீரிய முயற்சியின் மூலமாக we are marching towards double digit. ஆனால் இந்த மாதிரி இந்த முகச்சவரம் செய்கிறது, shaving பண்ணுறது, haircut பண்ணுறதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த முகச்சவரம் பண்ணுறதும் சரி, haircut பண்ணுறதும் சரி, இந்த முடி வந்து it is a dead cell. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இறந்த செல்களுடைய தொகுப்பு தான் இந்த முடி.
அதாவது உங்களுடைய உடம்புல முடி ஜாஸ்தி வளருதுன்னா you are எனர்ஜெட்டிக்னு அர்த்தம். உங்களுடைய உடம்புல நிறையா செல்கள் உற்பத்தி ஆகுதுன்னு. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு முடி இருந்தாலே பிடிக்காது சார். எனக்கு அப்படி தான், எனக்கு முடி இருந்தால் பிடிக்காது, நான் வந்து ஷார்ட் ஷார்ட் முடி வச்சுப்பேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த முடி இருக்கிறதுனால என்ன ஒரு பலன்னா you are ஹெல்த்திங்கிறது ஒரு ஒரு கான்செப்ட். ஒரு வயசான பெண்ணோ ஆணோ, ஒரு எழுபது வயசு எண்பது வயசு ஆணுக்கு நிறைய, எங்கள் தாத்தாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு தாடி வரும். அதுக்கு காரணம் அவர் ஹெல்த்தியாக இருக்காருன்னு அர்த்தம், நல்ல சாப்பாடு. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லோருமே அது மாதிரி அப்படி இருந்தாலும் சரி, ஹெல்த்தி இல்லாமல் இருக்கிறவங்க கூட சில நாளில் முடி வெட்டிக்கிட்டா, சில நாளில் ஷவரம் பண்ணிக்கிட்டா, ஷேவ் பண்ணிக்கிட்டா அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அது என்னைக்கு? சில நாள்னு சொல்கிறேன், என்னைக்கு சார் அப்படின்னு கேட்டால் வாரத்தில் ரெண்டு நாள் தான் அலௌடு. அந்த காலத்தில் நான் சொல்கிறது வாரத்தில் ரெண்டு நாள் தான். என்னைக்குன்னு கேட்டேன்னா புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் ஷேவ் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள், அன்னைக்கு எப்படி சார்ன்னா அன்னைக்கு பண்ணலாம். சனிக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால் அன்றைக்கி ஷவரம் பண்ணினா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. வியாழக்கிழமை பண்ணலாம். வியாழ புதன் வியாழன் ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் தான் ஷேவ் பண்ணலாம், haircut பண்ணலாம். இந்த நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அடையும். என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் எங்கே லிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ் it is correct. இன்றைக்கி நீங்கள் ஷேவ் பண்ணிட்டு போய், இப்போ நான் வந்து இன்றைக்கி ஷூட் எடுக்கும்போது கூட இன்றைக்கி காத்தால திங்கக்கிழமை அன்றைக்கி ஷேவ் பண்ணேன். ஆனால் திங்கக்கிழமை பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லை. நான் நீங்கள் கேட்கலாம் சார் நீங்களே சொல்லிட்டு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ட்டு. ஆனால் நான் பண்ணலை அப்படின்னு சொன்னால் உடனே சில பேர் எனக்கு க பர்சனலாக ஃபோனில் மெசேஜ் பண்ணுறா, சார் இன்றைக்கி ஏன் சார் நீங்கள் ஷேவ் பண்ணல, ஏதாவது உடம்பு சரியில்லையான்னு கேட்குறா. உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஷேவ் பண்ணிட்டு பேசுகிறேன். ஆனால் என்னுடைய பாலிசி வந்து நான் ஒரு காலத்தில் என்னுடைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற காலத்தில் புதன்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களை தவிர மற்ற நாட்களில் பண்ண மாட்டேன். புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால் அன்றைக்கி நான் ஷேவ் பண்ண மாட்டேன், வியாழக்கிழமை அன்றைக்கி தான் பண்ணுவேன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஷேவ் பண்ணுவேன், haircut போவேன். இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், ப்ரொஜெக்டிங் your self, உங்களை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வழியை ஒரு கௌரவத்தோடு செயல்படுத்துவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியமும் மேம்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதே மாதிரி என்னைக்கு haircut பண்ணணும்னு சொன்னது போல் நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு என்ன எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் என்றைக்கு வேணால் haircut பண்ணுவோம், அது உங்கள் சௌரியம். ஆனால் இந்த நாளில் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணி haircut பண்ணாலோ இல்லை ஷவரம் பண்ணின்றாலோ ஷேவ் பண்ணின்றாலோ உங்களுக்கு அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எழுச்சியை சந்திப்பீர்கள். இதே போல் என்னைக்கு நகை வெட்டிக்கணும், என்னைக்கு நகை வெட்டக்கூடாது அப்படிங்கிறது, இது எதுக்காக நகை வெட்டக்கணும் வெட்டணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு எபிசோட் அடுத்த ஒரு ரெண்டு நாளில் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறோம். அதையும் பாருங்கள். இதையும் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துன்னா கேளுங்க. நீங்கள் திட்டினாலும் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நான் போ என்னுடைய வீடியோஸை நான் போட்டுட்டு தான் இருப்பேன்.
It is up to you to decide. All the best and good bye and take care. வணக்கம்.